இயேசுவே, என்னுடன் நீ பேசு, என் இதயம் கூறுவதை கேளு. நான் ஒரு பாவி, ஆறுதல் நீ கூறு. நாள் முழுதும் என்னை வழி நடத்து.
உன் திருப்பெயர் நான் பாடிடும் கீதம், உன் திரு இதயம் பேரானந்தம், உன் திருவாழ்வு கருளும் இறைவா, இறைவா,
உன் திருவாழ்வு
நிழலில் நான் குடிகொள்ள என்றும் என்னுடன் இருப்பாய். இயேசுவே,
என்னுடன் நீ பேசு,
என் இதயம்
கூறுவதை கேளு.
நான்
ஒரு பாவி, ஆறுதல் நீ கூறு.
நாள்
முழுதும்
என்னை வழி நடத்து.
இயேசுவின் பெயருக்கு மூவுலகெங்கும் இணையடி பணிந்து தலை வணங்கிடுமே.
இயேசுவே உன் பெயர் வாழ்க, வாழ்க, வாழ்க. இயேசுவே
உன் பெயர்
வாழ்க. இயேசுவே இதயத்தின் என்னை தள்ளிவிடாதே.
வேதம் இயேசுவே, என்னுடன் நீ பேசு,
என்
என் இதயம் கூறுவதை கேளு.
நான் ஒரு
பாவி, ஆறுதல் நீ கூறு.
நான் முழுதும்
என்னை வழி. தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே. அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரியுங்கள்.
அனைத்துலகோரே, ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர் தம் பேரன்பு. தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர்.
அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரியுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள். அங்கு கிறிஸ்து கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை. அக்காலத்தில் இயேசு தாம் சீடரை நோக்கி கூறியது, உலகு உங்களை வெறுக்கிறது என்றால் அது எங் உங்களை வெறுக்கும் முன்னே என்னை வெறுத்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உலகை சார்ந்தவர்களாக இருந்திருந்தால் தனக்கு சொந்தமானவர்கள் என்னும் முறையில் உலகு உங்களிடம் அன்பு செலுத்தி இருக்கும். நான் உங்களை உலகிலிருந்து தேர்ந்தெடுத்து விட்டேன். நீங்கள் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. எனவே உலகு உங்களை வெறுக்கிறது. பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல என்று நான் உங்களுக்கு கூறியதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். என்னை அவர்கள் துன்புறுத்தினார்கள் என்றால் உங்களையும் துன்புறுத்துவார்கள். என் வார்த்தையை கடைபிடித்திருந்தால்தானே உங்கள் வார்த்தையையும் கடைபிடிப்பார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை இப்படியெல்லாம் நடத்துவார்கள். ஏனெனில் என்னை அனுப்பியவரை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை என்றார். கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
The world hated me before it hated you. உலகம் உங்களை வெறுக்கும் முன்னே அது என்னை வெறுத்தது. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Jesus advocates love while the world promotes pleasure. Jesus proposes humility and tolerance while the world is after pride and aggression. Jesus promotes forgiveness when the world wants retaliation and revenge. Jesus seeks relationships, but the world creates division and chaos. இயேசு பரிந்துரைப்பது அன்பு, உலகம் முனைவது இன்பம். இயேசு முன்மொழிவது தாழ்ச்சி, உலகம் அலைகழிக்கப்படுவது ஆணவம், போட்டி. இயேசு முன்மொழிவது சகிப்புத்தன்மை, உலகம் அலைகழிக்கப்படுவது ஆணவம், போட்டி, பொறாமை. இயேசு விளைவது மன்னிப்பு, உலகம் விளைவிப்பது வன்மம், பழிவாங்குதல். இயேசு விரும்புவது உறவுகள், உலகம் உருவாக்குவது பிரிவு, குழப்பம். ஆகவேதான் நன்மைக்கும் தீமைக்கும் இருக்கக்கூடிய எதிர்ப்பு எப்பொழுதும் சரி, அன்றும் சரி, இன்றும் சரி, நாளையும் சரி, நன்மை எப்பொழுதும் எதிர்க்கப்படும் அறிகுறியாகத்தான் விளங்கும். அதைத்தான் சிமியோன் தீர்க்கதரிசி குழந்தையாக இயேசு இருக்கும் பொழுதே இந்த தீர்க்க தரிசனத்தை கொடுக்கின்றார். நீ எதிர்க்கப்படும் அறிகுறியாக இருப்பாய். எனவே தாயாகிய மரியாளின் உள்ளத்திலே ஒரு வாள் ஊடுருவும், அந்த வேதனை என்னும் வாள் ஊடுருவும். இவைகளை இந்த உலகத்தில் நாம் காண முடியும். நன்மை எப்பொழுதும் தாக்கப்படுகின்றது, தீமை எப்பொழுதும் உயர்ந்து நிற்கிறது. அதனுடைய தோற்றத்திலே, அதனுடைய இயல்பிலே பச்சை பசேர் என்று இருக்கக்கூடிய பச்சை கம்பளம் விரித்தாற் போல் இருக்கக்கூடிய நெல் வயல்களிலே இந்த களைகள் வளர்ந்து அந்த பயிரை விட உயரமாக தெரியும். ஆகவே இந்த தீமைகளை என்ன செய்வது என்று பொறுத்து கொள்வதா, தலை வணங்குவதா, அதற்கு துணை போவதா? இல்லை. இயேசு காட்டுகின்ற விழுமியங்கள் அதுதான். அன்றும் சரி, இன்றும் சரி, நாளையும் சரி. அந்த விழுமியத்திற்காக வாழ்பவர்கள்தான் உண்மையான கிறிஸ்துவின் சீடர்கள். மற்றவர்களெல்லாம் ஆற்றில் அடித்து கொண்டு போகப்படும் சாதாரண மரமட்டைகள். இது வல்ல வாழ்வு. வாழ்வு என்பது ஒரு எதிர் நீச்சல்.
ஆகவே நன்மைக்காக நான் துணிந்து நிற்க வேண்டும். எங்கெல்லாம் நன்மைத்தனம் அதிகமாக இருக்கிறதோ அங்கே இந்த தீமைகள் குறைந்துவிடும். இது இருகோடுகள் தத்துவம். ஒரு கோட்டை அழிக்காமல் அதை சிறியதாக்க வேண்டும் என்றால் இன்னொரு பெரிய கோட்டை அதன் பக்கத்தில் வரை. ஆகவே நன்மைத்தனத்தை இன்னும் அதிகரிப்போம், நன்மைத்தனத்தை ஊக்குவிப்போம், நன்மைத்தனத்துக்காக ஒன்று சேர்வோம். நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அராஜகம் பண்ற பேர் வழியெல்லாம் எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் கூட வேணும்னா கொஞ்சம் சுதியும் ஏத்திக்கிட்டு அப்படிதான் வருவாங்க. அவரு குடிச்சாதான் அவருக்கு தைரியம் வரும், குடிச்சாதான் அவருக்கு இங்கிலீஷ் வரும். அப்படி வந்து அராஜகம் பண்ணுவது. ஆகவே இந்த அராஜகத்தை எதிர்ப்பதற்கு தைரியம் வேண்டும். தைரியமாக இரு. அவன் தீமைக்காக வருகின்றான், நீ நன்மைக்காக நிற்கிறாயே. உனக்கு எல்லா வகையிலும் உனக்கு தகுதி உண்டு எதிர்த்து நிற்பதற்கு. அதைத்தான் ஆண்டவர் இயேசு செய்தார், செய்து காட்டினார். இயேசுவை பின்பற்றுகிறோமா? நாமும் அந்த வழி செல்ல வேண்டும். இயேசுவின் வழி சிலுவை வழி, அன்பு வழி. இதோ உலகம் ஒரு பக்கம் பாருங்கள், எவைகளையெல்லாம் அது தன்னுடைய கோட்பாடாக வைத்திருக்கிறது. இயேசுவினுடைய கோட்பாடுகள் எப்படி இருக்கின்றன? இரண்டுக்கும் பாரதூர வித்தியாசம். அதை கடைபிடிக்க முயற்சிப்போம். Christ kingdom is an eternal and universal kingdom, a kingdom of truth and life, a kingdom of holiness and grace, a kingdom of justice, love and peace. கிறிஸ்து அரசர் பெருவிழாவிலே வரக்கூடிய இந்த நன்றி மன்றாட்டு, ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, தூயவர் பாடுவதற்கு முன்னால் செபிக்கப்படுகிறது அல்லவா? அது ஒவ்வொரு திருவிழாவுக்கும் உகந்த வகையிலே தயாரிக்கப்பட்ட முகவுரை. அன்று இன்று கிறிஸ்து அரசு எப்படிப்பட்டதாம்? இயேசுவின் அரசு முடிவில்லாத ஏக அரசு, ஒரே only one kingdom, there is no division. நம்ம தான் அதை பிரிச்சுக்கிறோம். தெருக்கு ஒரு சபை, வீட்டுக்கு ஒரு கோவில், ஆகவே நாலு பேர் சேர்ந்தா ஒரு சபை என்றெல்லாம் இந்த கத்தோலிக்க திருச்சபை சின்னாபின்னமாக்கப்பட்டதை பாருங்கள். எதற்காக என்று யோசித்து ஆழ்ந்து கருத்துக்கு போங்கள். மார்ட்டின் லூத்தரிலிருந்து இவைகள் பிரிந்து போனது எதற்காக? சுயநலத்திற்காக. மார்ட்டின் லூத்தர் ஒரு பிஷப் ஆகணும்னு விரும்பினார், பிஷப் ஆகல. நான் எவ்வளவு படித்த பேர் வழி எனக்கு இல்லையா என்று தனியாக ஒரு ஆவர்த்தனம். அந்த காலகட்டம் போய் எவ்வளவு தூரம் வந்திருக்குது தெரியுமா? இப்பொழுது லே இப்ப சாமி இப்ப இருக்கக்கூடிய நிலவரத்துல ஒரு ஃபாதர் போய் ஒரு மேற்றாணியார்கிட்ட உங்களுக்கு பத்து லட்சம் தரேன், என்னுடைய பெயரை ஆயர் தகுதிக்கு முன்மொழிய வேண்டும். முன்னாள் ஆயர் மைக்கேல் அகஸ்டின் என்கிட்ட இந்த தமாஷா சொல்றார், இந்த விஷயம் கேள்விப்பட்டோன்னே, தாமஸ் எனக்கு எத்தனை லட்சம் கொடுக்குற, உன்னை பிஷப் ஆக்குறேன். என்ன ஆண்டவரே, இதுதான்பா உலகம். இப்படி ஒருத்தர் கேட்டுட்டு இருக்கிறார் ஒரு மேட்ராசனத்துல பிஷப்பை போய் அரகன்ஸ் ஆஃப் உனக்கு காசு தரேன், என்னை என்னுடைய பெயரை முன்மொழி. அரசியல் ஆதாயம் எவ்வளவு தூரம் திருச்சபையும் பாதிக்கின்ற அளவு வந்துவிட்டது பார்த்தீர்களா? அன்று யூதாஸ், இன்று இப்படிப்பட்ட நிலை. ஆகவே எப்பொழுது நீ தீமைக்கும் இப்படி உலகத்துக்கும் அடிபணிகின்றாயோ இத்தகைய அவலங்களை நாம் சந்திக்க வேண்டும், சந்திக்க நேரிடும். முடிவில்லாத ஏக அரசு, உண்மை வாழ்வின் அரசு, தூய்மை அருள் நிறைந்த அரசு, நீதி அன்பு அமைதியின் அரசு. இதுதான் இயேசுவினுடைய அரசு, the kingdom of Christ. எவ்வளவு நேர்த்தியானது. அதைத்தான் நாம் வர வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். உமது அரசு வருக என்று ஒவ்வொரு முறையும் கர்த்தர் கற்பித்த ஜெபத்தில் ஜெபிக்கும் பொழுது இந்த அரசு வர வேண்டும் என்று இறை தந்தையை பார்த்து ஜெபிக்கின்றோம். அந்த அரசை நாம் இங்கே நம்மிடையே கொண்டு வருகிறோமா? நம்மிடையே அத்தகைய ஒரு தன்மையை கொண்டு வருவோம். உயிர் துடிப்புடன் பிள்ளைகளை வழிநடத்துதல், இளைஞர்கள் இளம் பெண்களை வழிநடத்துதல், அவர்களுக்கு வேண்டிய ஞான கல்வி கொடுத்தல், ஆழ்ந்த கல்வியை கொடுங்கள். அவருடைய வாழ்க்கையில் என்றும் இயேசுவுக்கு சான்று பகரக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்படி பிள்ளைகள் அந்த பக்தியிலும் வளர வேண்டும், உலக ஞானத்திலும் வளர வேண்டும், கல்வியிலும் கேள்வியிலும் பெற்றோர்களை மதித்து பேணுதலிலும் இந்த உழைப்பு இருக்க வேண்டும். அவைகளை நாம் பிள்ளைகளுக்கு சொல்லித் தருவோம். இதைத்தான் நம்முடைய விருது வாக்காக, என்னுடைய விருது வாக்காக நான் கொண்டிருப்பது, இடரினும் தளரினும் எனது ஒரு நோய் தொடரினும் என்றும் உன் கழல் தொழுவேன். இறைவா, உன்னுடைய பாத கமலங்களை பற்றி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பக்தனாக நான் என்றும் இருக்கச் செய்தருளும். எதுவரினும் ஏற்பேன், வறுமையிலும் வாழ்வேன், வளமையிலும் வாழ்வேன் என்று புனித சின்னப்பரை போன்று நாம் வாழ வளர ஆண்டவரிடம் செபிக்க வேண்டும். உயர்வு அற உயர்நலம் உடையவன் எவன் அவன், மயர்வு அற மதிநலம் அருளியவன் அவன், அயர்வு அரும் அமரர்கள் அதிபதி எவன் அவன், துயர் அரு சுடரடி தொழுது எழு என் மனனே. திருவாய்மொழி. சுருக்கமாக, யார் இந்த துவக்கமும் முடிவும் இல்லாமல் இருக்கிறாரோ, தாமஸ் அக்வினாசுடைய இந்த ஆறு லட்சணங்கள், சர்வேஸ்வரன் தாமா இருக்கிறார், துவக்கம் முடிவுமில்லாமல் இருக்கிறார், அளவிலா சகல இருக்கிறார், எங்கும் வியாபித்திருக்கிறார், எல்லாவற்றுக்கும் ஆதிகாரணமாக இருக்கிறார், சகல நன்மை சுரூபியாக இருக்கிறார் என்று இந்த ஆறு லட்சணங்களை உடைய இறைவன் தான் அனைத்திற்கும் என்ற ஒரு நிறைவு நம் மனதில் இருக்க வேண்டும். செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, may the fire of your love fill my heart with an eagerness to please you in all things. May there be no rivals to my love and devotion to you who are my all.
ஆண்டவராய் இயேசுவே, உம் அன்பு தீ என் இதயத்தை எல்லா வகையிலும் உமக்கு உகந்தவற்றை செய்கின்ற ஆர்வத்துடன் நிரப்புவதாக. எனக்கெல்லாம் ஆகிய உம்மை அன்பு செய்வதிலும் உம்மீது ஆழ்ந்த பக்தி கொள்வதிலும் யாதொரு தடையும் இல்லாமல் போவதாக. உம்முடைய தெய்வீக கிருபையால் எம்மை வழிநடத்தி இருளின் அந்தகாரத்தை போக்கி அலகையின் சூழ்ச்சிகளிலிருந்தும் வலைகளிலிருந்தும் எங்களை மீட்டு உமது பாதையிலே நடப்பதற்கு எம்முடைய கரத்தை பிடித்து வழிநடத்தியருளும். உமது மந்தையில் நாங்கள் உம்முடைய குரலை கேட்டு வழிநடக்கின்ற ஆடுகளாக நாங்கள் என்றும் இருக்கச் செய்திருளும். எங்களை வழிநடத்த எங்களுக்கு முன்னும் துணையாயிருக்க எங்களுக்குள்ளும் பாதுகாவலார்க்க எங்களுக்கு பின்னுமிருந்து எங்களை ஆசீர்வதியும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.